வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம அவரை நட்டிருந்தோம். இப்போ அதை வந்து நம்ம பந்தல்லாம் சரி பண்ணியாச்சு. இங்கே ஏற்றுனா தான் நம்ம வந்து பந்தலில் வேலை பார்க்க முடியும், கொடி வேலை பார்க்க முடியும். அவரைங்கிறது கொடி வகை தாவரம். இது ஏதாவது பந்தல் மரத்தில் ஏதாச்சும் ஒன்று ஏற்றுனா மட்டும்தான் அது காய் பெருக்க முடியும். கீழே படர்ந்துச்சுன்னா நம்ம நடந்து போகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நம்ம அவரை பந்தலில் கொடி ஏற்றுறதுக்காக நார் போட போகிறோம். வாங்க நார் போடுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கொடி அவரை செடியில் வந்து அடி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடி இலையில தான் நம்ம கட்டணும். கட்டி இங்கே அடியிலே விட்டுறணும். வேணும்னா நம்ம தூக்கிக்கலாம், இதை லூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கயிறு வந்து லூஸ் ஆகும். அதுக்காக நம்ம அடியிலே கட்டிடணும். கட்டிட்டு கால் கம்பியில் கட்டக்கூடாது. இங்கே கட்டுறது வந்து கால் கம்பியில் கட்டினோம்னா நம்ம காலை தூக்கி கொடுக்கும்போது ஓவர் டைட் ஏறும். இந்த பரப்பு கம்பின்னு கட்ட பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம இதை கட்டணும். கட்டும் போது இங்கே மேலே லூஸ் விடணும். அது மாதிரி லூஸாக தான் கட்டணும். இந்த நூல் வந்து லூஸாக தான் இருக்கணும். நம்ம எப்பயும் வாழை நாரில் தான் போடுவோம். இந்த தடவை வந்து வாழை நாரில் போடல, நூல் நம்மக்கிட்ட இருக்குது, அதனால நம்ம நூலில் போடுறோம். இப்போ போட்டதுக்கு பிறகு இப்படி நம்ம சுற்றி விட்டுறோம்னா அப்படியே நம்ம நூல்லே ஏறிடும். கொடி கொடி ஏறிடுச்சுன்னா நம்ம மேலே ஏறினதுக்கு பிறகு நம்ம பந்தல் வேலை பார்த்துக்கலாம். இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சக்கவாட்டில் வளர்கிறதெல்லாம் கிள்ளி விட்டுறணும். அப்போ தான் மேலே வந்து கொடி வேகமாக வளரும். அப்போ தான் பந்தலில் வேகமாக ஏறும் மேலே. அதுக்காக நம்ம இப்படி தான் வந்து அவரை கொடியை வந்து பந்தலில் மேலே ஏற்றுறதுக்கு நார் போடுறது. இப்படி தான் ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்படுறாங்க. விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.